பெரியவர்களே, தாய்மார்களே, வெற்றி வேட்பாளர்
மக்கள் செல்வர் மாணிக்கம் தாகூர் அவர்கள்.
காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர், அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். சிறப்பாக பணியாற்றி மக்கள் மத்தியிலே பெயர் பெற்ற அண்ணன் அழகிரி, கே.எஸ். அழகிரி அவர்கள் உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு உரை.
தேசத்தினுடைய நலனில் அக்கறையுள்ள ஒரு இளைஞர் இங்கே தேர்தலில் போட்டியிடுகிறார் என்பதுதான் நாங்கள் இங்கே வருவதற்கான காரணம். நீங்க மகிழ்ச்சி அடையலாம். ஒரு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதற்காக நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். நீங்க அதுல கொஞ்சம் பேர் வேலைக்கு போயிருக்கா, மீதி பேர் வேலைக்கு போகல. வேலைக்கு போகாதவன் எப்படி கட்ட முடியும்? எனவே அதுல ஒரு தள்ளுபடி செஞ்சா தப்பு இல்லை. அதனால நாட்டினுடைய பொருளாதாரம் வீணாகாது. நீ அம்பானிக்கு தள்ளுபடி செய்யற, அதானிக்கு தள்ளுபடி செய்யற, ஏன் இந்த ஊர்ல சாதாரணமா இருக்கிற ஒரு மாணவனுக்கு அவனுடைய கல்வி கடனை தள்ளுபடி செய்தால் என்ன தவறு இருக்கிறது? நீங்க வந்து நாம வந்து மோடியை போல யாரையும் குறை சொல்லி மேடையில பேசல. நம்முடைய தலைவர்கள் நாம என்ன செய்வோங்கிறத மட்டும்தான் நாம சொல்லியிருக்கோம். நீங்க வந்து அற்புதமான கூட்டம் நேற்று நடைபெற்ற இரண்டு கூட்டங்களும். இன்னொன்னு நான் சொல்றேன், அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டியிருக்கிறார். ராமருக்கு கோயில் கட்டினதுனால மோடி ஜெயிச்சிருவாருன்னு ஒரு கும்பல் சொல்லி, இந்த ஊர்ல எத்தனை கோயில் இருக்கு? இப்ப நான் என்ன சொல்றேன், இன்னையில இருந்து தம்பி மாணிக்கம் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்க ஒரு ராமர் கோயில் இங்க கட்டிடுங்க. கட்டிட்டீங்கன்னா ராமர் கோயில் கட்டிருக்காரு, எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னா போட்டுருவீங்களா? அயோத்தியில மட்டும் 3000 அவர்களும் மாணிக்க தாகூர் அவர்களும் மதுரை தொகுதி எம்பி வெங்கடேசன் அவர்களும் தான் போய் அந்த இடத்தை சுத்தி பார்த்து சொன்னாங்க, ஒரு காம்பவுண்ட் வால் இந்த 7 வருஷத்துல கட்டிருக்காங்களே ஒழிய அந்த மருத்துவமனையே இல்லைன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதன் பிறகு நம்முடைய உதயநிதி அமைச்சர் அவர்கள், இளம் தலைவர் அவர்கள் ஒரு செங்கல்ல காட்டி இதுதான் எய்ம்ஸ்னு சொன்னார். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு செய்ய மோடிக்கு மனசு இல்லை. மதுரையில அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையோடு அறிவிக்கப்பட்ட மற்ற மருத்துவமனைகள்லாம் கட்டி முடிச்சு நோயாளிகள் போகிறார்கள், குணமடைந்து வருகிறார்கள். ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க அதை கட்டல. என்ன காரணம்? தமிழர்கள் உங்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதற்காக நீங்கள் தவிர்க்கிறீர்கள். இந்த பிஜேபி காரவங்க யாராவது அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா? அண்ணாமலை
சரியா? யார் கை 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 சொன்னாத்தி ஒரு இருக்கு. யாருக்கெல்லாம் இருக்கு? கை காட்டுறது.
வளர்ச்சிக்கான காரணங்களை நாங்கள் விளக்கி இருக்கிறோம். எனவே நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். விருதுநகர்ல தம்பி மாணிக்கம் தாகூருக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்பதற்காக நாங்கள் வரோம்.